ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு. நம் அனைவரது அழகான தவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தவத்தின் மூலமாக நாம் சுயத்திற்குள் அமைதி சக்தியை நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த அமைதி சக்தி வரக்கூடிய காலகட்டத்தில் உலக நன்மை என்னும் மிகப்பெரிய காரியத்தை செய்யும். நாம் ஒரு விஷயத்தை மறக்கக்கூடாது. எந்த ஆத்மாக்கள் அனைத்து ஈஸ்வரிய பொக்கிஷங்களையும் சேமித்திருப்பார்களோ, யார் தனது நேரத்தையும் எண்ணங்களையும் பயனுள்ளதாக ஆக்கியிருப்பார்களோ, அந்த உயர்ந்த நட்சத்திரங்கள், ஜொலிக்கக்கூடிய மணிகள் இந்த உலகிற்கு மிகப்பெரிய சேவை புரிவார்கள். வருங்காலம் அவர்களுடையதாகவே இருக்கும். யார் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ, யார் உனது எனது என்ற சக்கரத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, யார் சரியாக யோகம் செய்வதில்லையோ, யார் தனது நேரத்தையும் எண்ணங்களையும் வீணடித்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு பச்சாதாபத்தை தவிர வேறு எதுவும் மிஞ்சப் போவதில்லை. அதிகாலையிலிருந்தே சிந்தனை செய்வோம். எனது ஒவ்வொரு நொடியும் மிகுந்த மதிப்பு வாய்ந்ததாகும். எனது ஒவ்வொரு எண்ணமும் மிக உயர்ந்ததாகும். நான் இவற்றை பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். கவனக்குறைவாக அலட்சியமாக இருந்து சோம்பலுக்கு வசப்பட்டு தீய தொடர்பில் மாட்டிக்கொண்டு நான் இந்த உயர்ந்த சக்திகளை இழந்துவிடக்கூடாது. எனவே இன்று நாளின் தொடக்கத்திலிருந்தே ஜுவாலா சுரூப யோக பயிற்சியினை நன்றாக பயிற்சி செய்வோம். பாபாவுடன் ஆன்மீக உரையாடல் செய்வோம். தன்னைத்தான் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைக்கச் செய்வோம். உண்மையான மனதோடு பாபாவுக்கு நன்றி கூறுவோம். இவற்றின் மூலமாக நமது மனம் ஈஸ்வரிய அன்பினால் நிறைந்துவிடும். மேலும் சித்தம் ஒருமுகப்பட்டுவிடும். அப்போது நமது மனநிலை சகஜமான யோகி மனநிலையாக ஆகிவிடுகிறது. நாம் விதை ரூபமாக ஆகிவிட முடிகிறது. எனவே பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன், மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் பரந்தாமத்தில் சர்வசக்திவானுக்கு அருகாமையில் இருக்கிறேன். அவரது கிரணங்களுக்கு கீழே இருக்கின்றேன். அவரது கிரணங்கள் எனக்குள் நிறைந்து கீழே முழு உலகிலும் பரவுகின்றன. இந்த சேவையானது மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்ப்பதற்கான சேவையாகும். இதன் மூலம் மிகுந்த புண்ணியம் சேர்கிறது. நாம் பாபாவை பார்த்து கொண்டே இருப்போம். மேலும் அவரது சக்திகளை சுயத்திற்குள் நிரப்பிக் கொண்டே இருப்போம். எவ்வாறு ஒரு தேனி மலரிலிருந்து தேனை உறிஞ்சுகிறதோ அவ்வாறு பாபாவிடமிருந்து அனைத்து சக்திகளையும் நான் கிரகித்து கொண்டிருக்கிறேன். இவ்வாறு பயிற்சி செய்து கொண்டே செல்வோம். இதற்காக அதிகாலையிலிருந்தே தன்னைத்தான் நல்ல சிந்தனையின் மூலமாக ஒரு முறையாவது நன்றாக பாபாவின் அன்பில் மூழ்கிய நிலைக்கு கொண்டு செல்வோம். இந்த வாழ்க்கையில் பாபா எனக்கு என்னவெல்லாம் வழங்கியிருக்கிறார் என்று சிந்தித்து பார்ப்போம். அவற்றை சற்று நினைவு செய்வோமானால் அவர் மீது அபரிமிதமான அன்பு ஊற்றெடுக்கும். மனம் அவரது அன்பின் அலைகளில் விளையாடத் தொடங்கும். இன்று அதிகாலையிலிருந்தே பிரபுவின் அன்பில் மூழ்கியிருப்போம். விதை ரூப நிலையையும் பயிற்சி செய்வோம். எப்போது மனம் பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடுமோ அப்போது விதை ரூப நிலையில் நிலைத்து விடுவது சுலபமாகிவிடும். எனவே இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதை பயிற்சி செய்வோம். நான் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். நான் மாஸ்டர் வள்ளலாவேன். மாஸ்டர் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவனாவேன். மாஸ்டர் வரங்களின் வள்ளலாவேன். மேலும் பரந்தாமத்தில் நிலைத்திருந்து பாபாவிடமிருந்து சர்வ சக்திகளின் கிரணங்களை கிரகித்துக் கொள்வோம். மேலும் அந்த கிரணங்களை முழு உலகிலும் பரவச் செய்வோம். மிகுந்த சுகமான அனுபவம் ஏற்படும். கொடுப்பதற்கான சுகம் மிக உயர்ந்ததாகும். அது தனிப்பட்ட சுகமாகும். கொடுத்து கொண்டே செல்வோம். மேலும் தன்னைத்தான் ஆனந்தத்தினால் நிறைத்து கொண்டே செல்வோம். ஓம் சாந்தி.